என் பேர் சுந்தரம். என் சொந்த ஊர் வந்து முட்டாஞ்சட்டி, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தாலுகா. நான் இப்போ நாமக்கல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா கோட்டை ரோட்ல அன்னை கண் மருத்துவமனைக்கு ஆப்போசிட்ல பிரசன்னம் சோழி பிரசன்னங்கிறத பாத்துக்கிட்டு இருக்கேன். கடை பேர் வந்து குமரகுரு பிரசன்னம் பார்க்கும் இடம். நான் வந்து 12 சோழி வச்சு பாக்குறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட வரவங்க அதிகம் குழந்தை இல்லாதவங்க, 5 வருஷம், 10 வருஷம், 1 வருஷம், 2 வருஷம் இந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு என்கிட்ட வந்தா அதிகமா பழிச்சிருக்கு. கல்யாணம் ஆகாதவங்க, ராகுகேது தோஷம் இருந்தாலும் சரி, தார தோஷம் இருந்தாலும் சரி, அல்லது கல்யாணம் ரொம்ப நாள் தடைப்பட்டதா இருந்தாலும் என்கிட்ட வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புனிப்பாடம், குழந்தைங்களுக்கு புனி தாக்குறது 1 வயசு டு 3 வயசு வரைக்கும், 3 மாசத்துல இருந்து 1 வயசு வரைக்கும் தாக்குறத வந்து நான் என்கிட்ட பாடம் ஃப்ரீயாவே போட்டு விடுறேன். புனிப்பாடம் வந்து காசு கிடையாது, இலவசம். அது மட்டும் இல்லாம என்கிட்ட வந்து எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவி பிரச்சனை அல்லது தொழில் விருத்தி, தொழில் நஷ்டம் அடைஞ்சது, இந்த மாதிரி பிரச்சனைக்கு என்கிட்ட தீர்வு கிடைக்கும். நான் வந்து காலையில 8:30 மணிக்கு வந்து ஓபன் பண்றேன். சாயந்தரம் 4 மணி வரைக்கும் என் கடை ஓபன்ல இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வண்டி விடுமுறை. அதை விட்டு பாத்தீங்கன்னா சாயந்தரம் வீட்டுல 6 மணில இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் முட்டாஞ்சட்டுல வீட்டுல பாக்குறேன். பட்ட முறையா பூஜை பண்ணி தர்றது, மனைவி பிரிஞ்சு இருந்தாங்கன்னா ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, என்கிட்ட நல்ல விஷயத்துக்கு அனைத்துக்கும் என் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்.